குடியரசு தினம் பற்றி எளிய பத்து வரிகள். இது நீங்கள் பங்கேற்க போகிற போட்டிகளில் உங்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். டாக்டர் பாபா சாஹேப் பீமாராவ் அம்பேத்கர் இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவில் உள்ள வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் வல்லுநர்கள் இந்திய அரசியல் அமைப்பை தயாரிக்க மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக ஆனது. இந்திய அரசியல் அமைப்பு என்பது ரஷ்ய அரசியல் அமைப்பு, பிரிட்டிஷ் அரசியல் அமைப்பு மற்றும் அமெரிக்க அரசியலமைப்பு போன்ற உலகெங்கிலும் உள்ள சிறந்த அரசியல் அமைப்புகளின் கலவையாகும். இந்தியா ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றபோது அரசியல் அமைப்பு மற்றும் அதன் மதிப்புகள் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் நடைமுறைக்கு வந்தன. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் ஜனாதிபதி. குடியரசு தினம் பொதுவாக பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மற்றும் அரசு நிறுவனங்களில் தேசபக்தி நடவடிக்கைகளுடன் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக பி ஆர் அம்பேத்கர் இருந்தார். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை ஆகியவை இந்திய அரசியலமைப்பில் இருக்கும் சில முக்கிய மதிப்புகள். இந்திய அரசியலமைப்பு மற்றும் அதன் குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை வழங்குவதன் மூலம் அதிகாரம் அளிக்கிறது. பீட்டிங் ரிட்ரீட் எனப்படும் குடியரசு தின விழாவின் அதிகாரப்பூர்வ நிறைவு விழா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். நன்றி.